நாற்பத்தி ரெண்டு ஒன்னாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்னு.
இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்குப் பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர்மேல் அமரப்பண்ணுவேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார்.
போதும். எத்தனை வசனம்? ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்னு. இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன். பிதாவாகிய தேவன் ஆதரிக்கிற தாசன் இந்த உலகத்தில் யாரா இருக்க முடியும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா தான் இருக்க முடியும். இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும். யாரு? பிதாவாகிய தேவன் இயேசுவை தெரிந்து கொண்டார். அவருடைய ஆத்துமாவுக்கு பிரியமா இருக்கிறாரு. ஏன்? என் பிதா ஜீவனுடையவரா இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவரா இருக்கிறாரு. வேற ஒண்ணும் இல்ல, ரகசியம். நீயும் ஜீவனுள்ளவனா இருந்தீனாக்கா நீயும் அவருடைய ஆத்மாவுக்கு பிரியமானவர் பிரியமானவளா மாறிடுவ. நான் நன்மை தீமை கனியா தான் இருப்பேன்னாக்கா பிசாசுக்கு பிரியமா இருப்பேன். பிசாசு தலைமையில உட்காந்து ஆட்டி படைப்பான் உங்களை. அப்போ இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. இவரே. அந்த இவரை பாரு, லவ்வரு, மணவாளன், எவ்வளவோ அன்பு கூர்றாரு. உனக்கு என்ன வேணும்? ஜிமிக்க எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. தன்னையே கொடுக்குறாரு, வானத்தை கொடுக்குறாரு, பூமியை கொடுக்குறாரு, இம்மைக்குரிய ஆசுவாதம், பூமிக்குரிய ஆசுவாதம் சகலத்தையும் கொடுக்குறாரு. பொண்ணு வெள்ளியா கர்த்தருடையதான். கர்த்தரே உனக்குள்ள இருக்கிறாரு. பிசாசுக்கிறான் பாரு, எல்லாத்தையும் பறிச்சிடுவான், மூலி மொக்கை ஆக்கிடுவான். திருடன் திருடவும் கொல்ல வழிக்கு ஒரு வேணுட்டு கொரோனா திருடிடுவானா எல்லாத்தையும், எல்லாம் போச்சு, மூலி மொக்கை ஆக்கிடுவான். ஆனா இவரு கொடுக்கிறவரு. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவோ அது பரிபூர்ணப்பட வந்தே. அந்த ஜீவன் பரிபூர்ண ஜீவன்ல சகலம்ங்குது. அப்போ இதோ ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒண்ணு, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். பரிசுத்த ஆவி அவர் மேல் அமர பண்ணிக்கிறாரு.
பரிசுத்தாவி அமர பண்ணலன்னா அசுத்தாவி தான் அமர பண்ணிக்கிறார். ஆதாம் ஏவாள் வழியா நன்மை தீமை கணிச்சுனாக்கா அசுத்தாவி அமர பண்ணிக்கிறான். அசுத்தாவி உன்னை சும்மா விடாது, உன்னை ஆட்டி படைச்சி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பான். அப்போ என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். ஆமா, புறஜாதிக்கு என்னத்தை நியாயத்தை வெளிப்படுத்துவாரு? மனுஷா, நீ அநியாயம் செஞ்சிட்ட, சுய நீதி அநீதி கவனாக்கிற, உனக்கு ஒரு தேவ நீதி செய்யணும், அப்பதான் உனக்கு விடுதலை. அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவாராம். புறஜாதினாலே ஆதாம்குள்ள பிறந்தவன் புறஜாதி, ஆதாம் ஏவாள் வழியா பிறந்தவன் புறஜாதி ஆயிட்டான், புறவன் புறத்தான். அவனுக்கு ஒரு நியாயத்தை, புறஜாதிகளுக்கு நியாயத்தை செய்வார்னா அவன் பாவங்களெல்லாம் கழுவி, அவன் சாபங்களெல்லாம் நீக்கி, அவன் வியாதிகளெல்லாம் நீக்கி, சுகத்தையும் பலத்தையும் ஜீவனை கொடுத்து அவனுக்கு நியாயத்தை வெளிப்படுத்தி அவனை காப்பாற்றுவாரான். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். எங்க? கல்க கொல்கொதா மலையில, சிலுவையில புறஜாதிகளுக்கு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லி அந்த ஜீவ வார்த்தை, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம் கொடுக்கிறார் பாரு, அதான் வெளிப்படுத்துறது. இயேசு சுவாமியோட வாக்கு தத்துவத்தெல்லாம் கொடுத்து நியாயத்தை செய்யுது, தேவ நியாயம். அப்போ புறஜாதிகள்லாம் ஆதாம் ஏவாள் வழியா பிறந்த எல்லா புறஜாதிகளுக்கும் அவர் நியாயத்தை வெளிப்படுத்தி அநியாயத்திலிருந்து விடுதலையாக்கி, சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து பாதாளத்திலிருந்து விடுதலையாக்கி அவர் நியாயத்தை வெளிப்படுத்துகின்ற தேவன். அப்போ இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. அந்த இவரை ஏத்துக்கோ. பிசாசு தேவனுடைய ஆத்மாவுக்கு பிரியமாகறான், மகா துக்கம், உலகத்தையே நரகமாக்கிட்டான். அந்த பிசாசை உள்ளத்துல வைக்காத, ஏவாள் மாதிரி நீயும் பிசாசா மாறி பிசாசுடைய எதிர்த்து ஏற்றவனா இருந்து வாழ்க்கை வாழ போயிட்டு பார்க்குறோம். அப்போ இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். பரிசுத்தாவி, பரிசுத்தாவி உன் மேல் அமர பண்ணனா கிறிஸ்துவுக்குள்ள வரணும். கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பரிசுத்தாவி அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். நீ போய் புறஜாதிகள் ஆதாம்குள்ள பிறந்த ஒருவனுக்கு கிறிஸ்துவை கொடுத்து ஒரு நியாயத்தை வெளிப்படுத்தலாம். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுத்து வெளிப்படுத்துறாரு இல்லையா நியாயத்தை? பிசாசு அநியாயத்தெல்லாம் நீக்கி நியாயத்தை கொடுக்கிறார் பாரு. அடுத்து அவர் கூக்குரல் இடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் மாட்டார், அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். அப்படியே கூக்குரல் இட்டாங்க, சைலன்ஸா வேலையை முடிச்சிருவார்.
சொல்றாங்களா இல்லையா? சைலண்டா வேலையை முடிச்சிட்டான் நான் சொன்னாங்களேப்பா, ரொம்ப கூக்குரலெல்லாம் போட்டு இருக்க மாட்டாரு. அப்புறம் தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் மாட்டாரு. அப்புறம் அதை வீதியில கேட்க பண்ணவும் மாட்டார். சைலன்ஸா ஜீவனை குத்தணும், ஜீவ வார்த்தையை தேவன் தனக்கு உலகத்துக்கு. பிசாசு சைலன்ஸா சுயநீதி அநீதி காட்டி வேலையை முடிச்சிடுவான், வேலையை திருடி கொன்னி அழிச்சிடுவான். இயேசு சைலன்ஸா ஜீவ வார்த்தையை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாவத்தை நீக்கி பிசாசு நீக்கி அவனை காப்பாற்றி விட்டுருவார். யார் வேலையை செய்ய போற? பிசாசு வேலையா இயேசு வேலையா? ஆமா, இயேசு வேலையை சைலன்ஸா செய்யணும். அவன் என்னென்ன பண்ணட்டும், லேகியோன் பிசாசு பிச்சுவா, அவன் எத்தனை பிசாசான பிச்சைனா கேட்டான். சைலன்ஸா போய் அவன் பேர் சொல்லி ஜீவ சர்வ தேவனுக்கு தனக்கு முழு உலக குத்தாரு பாரு. சைலன்ஸா அசுத்தாய் ஓடியே போச்சு, பசுத்தாய் வந்துச்சு. அந்த அசுத்தாய் பிச்சு தான் கூக்குரலறான், தன்னைத்தானே காயப்படுத்துறான். ஆ ஊன் தாட் பூட் தடா பூட் வருவான். இவர் அப்படியெல்லாம் வர மாட்டாராம். அவர் கூக்குரல் இடவும் மாட்டாராம், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டாராம். சைலன்ஸா வேலையை முடிச்சிடுவாரு. அர்த்தம் என்னன்னா, சைலன்ஸா நீ கூட வேலை வேலையை முடிச்சிடணும். மாத்தட்டிட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு கூடாது. என் கடவுள் தான் பெரியவர், உன் கடவுள் அப்படி இப்படி வாக்குவாதம் பண்ணா அது பிசாசு கொண்டாட்டம் பண்ணும். சைலன்ஸா நீ ஆதாம் ஏவாள் வழியா பிறந்து வந்திருக்கிறாய். ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி அடுத்து இலவசமாக கிறிஸ்துவில் மீட்பை கொண்டு நீ நீதிமான் ஆகலாம். அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒரு ஜபத்தை பண்ணா அவன் மேல் ஆவி பரிசுத்தாவி அமர பண்ணி புறஜாதிகளுக்கு அவனுக்கு ஒரு நியாயத்தை செய்து அநியாயத்தை நீக்கி நியாயத்தை செய்து அவனை காப்பாற்றி விடலாம். கையை தட்டு, அல்லேலூயா. இந்த வேலையெல்லாம் செய்யணும், சின்ன வயசுலேருந்தே செய்யணும். செய்ய செய்த பெரிய வயசுல நல்லா மெச்சூர் ஆகிட்டீங்கன்னாக்க எங்க போனாலும் டாப்பு தான், எங்க போனாலும் புறஜாதி தான். ஆதாம் கூட பிறந்தவன் தான். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புஷ்கு நாளில சாகவே சாக கிடக்குறான், திருறான், கொல்றான், அழிக்கிறான். கிராக்கி இயேசு ஊழியத்துக்கு ரொம்ப கிராக்கி. அதனால தான் நீங்க உலகம் எங்கும் போங்க, சகல ஜாதி சுவிசேஷ பிரசங்கம் பண்ணு. அப்போ அவர் கூக்குரல் இட மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். அடுத்த வசனம் படிங்க, மூணாவது வசனம்.
அவர் நெறிந்த நாணிலேயே முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் அணைக்கிறதுமில்லாதபடியும்.
இங்க பாரு, அவர் நெறிந்த நாளிலே முறிக்க மாட்டாராம், மங்கி எரிகிற திரையை அணைக்க மாட்டாராம். நெறிஞ்சு போச்சு, உன்னை போட்டு நக்கு நக்குன்னு குத்துன்னு வீந்துட்டா பாவத்துல வியாதி வரும் போட்டு உன்னை ரெண்டு குத்த மாட்டாராம், முறிக்க மாட்டாராம். நெறிந்த நாளிலே முறியாமல்னா அது நல்லா நிமிர பண்ணுவார். ஜீவனை கொடுத்து பாவ நிமிர பற்று இயேசு ரத்தம் சகல பாவத்தையும் அவன் நல்லா நெறிந்த நாளில் முறியாமலும் மங்கி எரிகிற திரையை அணைக்க மாட்டாரே. அது எரியுதே மங்கி எரிஞ்சுக்குது, போய் பூ ஊதி அதை அணைச்சிருது. பிசாசு வேலை ஒரே அடி அவனை மறக்கைய பண்ணி பாதாளத்துக்கு கொண்டு போறது. மங்கி எரிகிறதுக்கு பற்று ஜீவனை கொடுப்பாரு. அதனால்தான் இயேசு ஃபேவரட்டான வசனம் பைபிள்ல, திருடன் திருடவும் கொள்ள வழிக்கு வருகிறான் என்று வெறும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவரத்திலே பட்டுன்னு கொடுக்குறார் யாரை பார்த்தாலும். அப்போ மங்கி எரியறனா சோர்ந்து போய் பலவீனப்பட்டு வியாதிப்பட்டு அப்படியே மங்கி இருப்பான். அவனை போட்டு அப்படியே அவனுக்கு அவனை சபிச்சு நிதிச்சு தூசித்து அவனை அனுப்பிச்சிடக்கூடாது. மங்கி எரியிற திரியை நல்லா திரியை எண்ணெய் நல்லா சரி பண்ணி அந்த திரியை ஏற்றி நல்லா எரிய விடணும். அவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். இயேசு அதுதான் செய்தார். மங்கி எரியிற திரி, இப்படி முறிந்து போனவன், இருதய நொறுங்குண்டு போனவன், துக்கப்பட்டவன், சிறைப்பட்டவன், தரித்திர வியாதிப்பட்டவன், அதெல்லாம் போய் என்ன பண்றாரு? நெறிந்த நாளிலே முறியாமலும் மங்கி எரியிற திரி அணையாமலும் என்ன பண்ணுவாராம்? நீ நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்துறாரா? என்ன நியாயம் சொல்லு? தேவ நியாயம் என்ன? நன்மை தீமை கணித்து அநியாயம் செஞ்சு நியாயம் என்னது? ஜீவ விச்சத்துக்கு வெளிப்படுத்துவார். தேவ தன உலக வெளிப்படுத்தி முறிந்து நெறிந்து போனவன் நிமிர பண்ணுவாரு. மங்கீர் நல்லா பிரகாசித்து தெரிய செய்வார். கையை தட்டு, அல்லேலூயா. அடுத்து அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலைக்கரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை, அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். அப்போ அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்த மட்டும் இலைக்கரிக்க மாட்டார், சோர்ந்து போக மாட்டாராம், பதறவும் மாட்டாராம். அப்புறம் அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்குமா. அதனால நெறிந்து போனவனை, கெட்டு போனவனை, சீரழிஞ்சு போனவனை இன்னும் ரெண்டு சபிச்சு இன்னும் ரெண்டு இது பண்ணி அவனை அப்படியே நெரிஞ்சு அப்படியே உடச்சிடக்கூடாது. நெறிந்த நாடிலே முறியாமலும் அவன் மீண்டுமா நிமிர பண்ணணும். மங்கி எரிகிற திரியை அணைக்கக்கூடாது, திருப்ப பிரகாசிக்க செய்யணும். அதான் இயேசு மத்தேயு மார்க் லூக்கால எங்க போனாலும் அவனே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுத்து நல்லா பிரகாசித்து எரிய வைக்கிறாரு. லேகோன் பிசாசு அப்படியே அணிஞ்சு போயிட்டு இருக்கிறான், மங்கி போயிட்டு இருக்கிறான், உடம்பெல்லாம் பிசாசு. அவனை பார்த்ததுமே மங்கி எரிக்கிற அவனை டக்குன்னு என்ன பண்ண ஜீவனை கொடுத்து எல்லா பிசாசு தோத்தி அந்த திரியெல்லாம் கரெக்ட் பண்ணி நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றி பசுத்தாய் வந்து சொஸ்த புத்தி வந்துச்சு அவனுக்கு. நல்லா பிரகாசித்து எரிகிறான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதியஸ்தன் அப்படியே நெறிஞ்சு போயிட்டு இருக்கிறான். அவனை பார்த்து என்ன பண்ண, என்னடா முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியா நடக்கிறேன் சபிக்கல பாரு, என் தழும்புகளா சுகமா நல்ல இப்ப ஜீவனே கொடுத்து முப்பத்தி எட்டு அப்படியே எழுந்து நடக்கிறான், அவன் நிமிர்ந்து நடக்கிறான். அல்லேலூயா, கையை தட்டு அல்லேலூயா.
அதனால பிசாசு உன்னை நெறிந்து போக பண்றான், உன்னை மங்கி எறிய செய்யறான், உன்னை அணைக்கிறான், உன்னை உடைக்கிறான், நிர்மூ நிர்மூலமாக்குறான், பச்சிக்கிறான். பிசாசு கூட சேர்ந்துடாத. அது சபிச்சு பகிச்சு புழி வச்சு போட வச்சு மங்கி எரிஞ்சு நெறிஞ்சு போய் அப்படியே போய் அப்படியே போய் சேர்ந்து வேண்டியதான் அவங்ககிட்ட. அதனால தீவிரமாவா வருத்தப்பட்டு பாரம் சுமக்குள்ள எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணுங்க. உங்க வீட்டுல கூட உங்க குடும்பத்துக்கு கூட யாரோ நெறிஞ்சு போன மாதிரி மங்கி எறிகிற மாதிரி வாழ்க்கையில கெட்டு நொந்து சீரழிஞ்சு இருந்தாங்கனாக்கா தலைமையில கை வச்சு கவலைப்படாத, இன்னொரு நெறிஞ்சு போடுவாங்க. பற்று பாவத்துக்கு பரிகாரம், தேவநீதி மரணத்துக்கு உயிர்த்த தரித்திரம் எல்லையற்ற ஐஸ்வர்யம் ஜீவ சர்வ ஜீவரத்தம். தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து ஒரு ஜபத்தை பண்ணு. அசுத்தாயத்துக்கு பசுத்தாவி அமர பண்ணு. அவர் நியாயத்தை புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவாராம். என்ன நியாயம்? ஜீவ தே தேவநீதி பரலோகத்தையே குத்துருவார், வானத்தில் சகல அதிகாரத்தை குத்து தீர்த்துருவாரு. அந்த இயேசு லவ், அகாப்பே லவ், இயேசுக்கு பேர் தெய்வீக அன்பு. அந்த அன்பு ஜீவனையே குத்துறோம். சொந்த பந்தம் குடும்பத்தார் இடத்துல எல்லாம் ஆதாம் வழியா வந்து புறஜாதியாக்குறாங்க, நெறிஞ்சு போய்க்கிறாங்க, மங்கி எறிகிறாங்க. போற இடத்துல வர இடத்துல படிக்கிற இடத்துல எல்லாம் ஆதாம் வியாபாரம் வழியா பாவம் செய்து தேவ மகிமையற்று போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இலவச கிரு கிறிஸ்துவேசுல மீட்பை கொண்டு நீதிமானாக்கி மங்கி எறிகிற நல்லா பிரகாசிக்க செய்யலாம், நெறிந்து போய் நல்லா நிமிர பண்ணலாம், புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்தலாம். இல்லைன்னா புறஜாதிகளுக்கு அநியாயத்தை வெளிப்படுத்தி நீ ஒரு அநியாயத்தை காட்டி நீயும் கெட்டு அவனும் கெட்டு கட்சியில பிசாசு ஊழியத்தை செய்து பாதாளத்துக்கு போய் சேர்ந்துரும். ஜெபம் பரிசுத்த பிதாவே, தர்மையான காலை வேளையில ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்னாவது வசனம், இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன் அமர பண்ணினேன். அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். கூக்குரலும் விட மாட்டார். தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியில கேட்க பண்ணவும் மாட்டார். அவர் நெறிந்த நாளிலே முறியாமலும் மங்கிய எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலைக்கரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை. அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். பதற மாட்டாரு, இலைக்கரிக்க மாட்டாரு, நிலைப்படுத்த மட்டும் உன்னை உயர்த்துற வரைக்கும் ஓழ மாட்டாரு. நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் வார்த்தையில் நிலைத்திரு. கிறிஸ்து தேவ நீதி துவித்துல தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடு, இடைவிடாம கொடு, எக்காலத்து கொடு, சோர்ந்து போகாம கொடு. வேண்டான்னு சொல்லிட்டான். சுயநீதி அநீதி நன்மை தீமை காட்டி மங்கி எரிவ மங்கி போய் அணைஞ்சு போய் நெறிஞ்சு போய் முறிஞ்சு போய் திருடி கொண்டு அழிச்சு வாழ்க்கையே பிசாசு வாழ்க்கையா போயிடும். வருத்தப்பட்டு பார சுமக்குள்ள எல்லோரும் என்ன நானே சீவப்பம். இந்த அப்பத்தை புடிச்சு திராட்சமானவங்க தேவ நீட்டு உயிர்த்தல பிதாகுமார் பசுத்தாய் கொடுங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாய் தோத்தி பசுத்தாய் வரைக்கும் தேவதூதர்களாம் பணிவிடை செய்து எழுந்து போன தேவ ரட்சிக்குமே மனுஷகுமார் வந்தார் என்ற வேத வாக்கியத்தின்படி இந்த சத்தியத்தை கேட்ட ஓட்டி பயன்படுத்தும்படி ஜெபிக்கதாய். எங்க போனாலும் மங்கி போய்க்கிறாங்க, முறிந்து போய்க்கிறாங்க. சாபத்துல, பாவத்துல, மரணத்துல, தரித்திர, பாதகத்துல எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போய் மங்கியீர்களாக இருக்கிறார் கர்த்தாவே. இலவசமாக கிறிஸ்துவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்கி அவர்களை பிரகாசிக்க செய்யும்படி இந்த சத்தியத்தை கேட்கிற ஒருவனை பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறதா. பயப்படாத, கலங்காத, திகையாத. மங்கியறினே நெருந்து போயிட்டே கலங்காத. இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கிறோம். அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை செய்கிறாராம். இயேசு ரத்தத்துக்கு ஓவர் பெய்டு. நீ செய்த பாவம் ஏமாத்திரம், பிசாச்சே சின்னவன் பாவம் ஏமாத்திரம், உன் சாபம் ஏமாத்திரம், உன் மரணம், உன் தரித்திரம் பாதாளம் ஏமாத்திரம். இயேசு பெரியவர், அவர் ஜீவனாயிருக்கிறார். அவர் தேவ நீதி உயிர் பரலோக ராஜ்யமா இருக்கிறார். திருடம் திருடவும் கொள்ளவும் அழிக்க வருகிற வேணும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படுது. அந்த ஜீவன் இயேசுவை வழி இயேசு ஜீவன் ஜீவன் தேவ நீதி உத்தல் இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்தலாகுது. நித்திய ஜீவன் பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த பிதா குமார் பசுவாகி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க பாவட்டுமான பசுத்தாய் தேவதூதர்களாக பணிவிடை செய்ய வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருக்க மாபெரும் வெற்றி வாழ்க்கையை வாழ அந்த சத்தியத்தை கேட்கிற ஒரு பயன்படுத்துகிறாய். நன்றி செலுத்துகிறதாவே. கிறிஸ்துவ ஜீவனை பரிபூர்ண உலகமெங்கும் மங்கி எறிகிற நெருத்து போயிருக்கிற ஜனங்களுக்கு, ஜாதிகளுக்கு, தேசங்களுக்கு, பட்டணங்களுக்கு கட்டவிக்கிற கர்த்தாவே. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பிதாக்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாளாக இடைவே கட்டவிக்கிற பசுத்தா இறங்குறோம். ஆவியை அவர் மேல அமர் பண்ணுகிறோம். புறஜாதிகளின் நியாயத்தை வெளிப்படுத்தி பாவத்தில் மறந்து பாதத்தில் விடுதலையாக்குற கர்த்தாவே. பரிசுத்தாவி அலையலையாய் இறங்கிட்ட தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்கிற கர்த்தாவே. ஒரு மாபெரிய ஏய்ப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில். எல்லா ஜெபில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையார் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas, பரிபூர்ண ஜீவன் சபை தோலவர பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச், யூடியூப்ல போயிட்டு alcvellore சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது வந்து நிச்சயமாக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் லேபில் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். இந்த செய்தி கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த இருந்தால் இந்த Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் லேபில் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார்.